இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் பெற்ற மகள் என்றும் பார்க்காமல், மனநலம் பாதித்த மகள் என்று கூட பார்க்காமல் தூங்கி கொண்டிருந்த பத்தொன்பது வயது மகளை குடிவெறியில் சீரழித்திருக்கிறார் ஒரு தந்தை. இது தவிர தன்னுடைய கூட்டாளிகளையும் வீட்டுக்கு அழைத்து வந்து போதையில் நாசம் செய்திருக்கிறார் பெற்ற அந்த தந்தை. இப்போது மூன்று பேரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சென்னை ஓட்டேரி அடுத்த நம்மாழ்வார்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் லோகநாதன். இவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது ஆகிறது. இவருடைய மனைவி பத்து வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறார்கள். மகன் சதீஷ்குமாருக்கு கல்யாணமாகி வில்லிவாக்கத்தில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். அந்த மகளுக்கு பத்தொன்பது வயது ஆகிறது. ஆனால் அவருக்கு மனநிலை சரியில்லை என்று சொல்லப்படுகிறது. கடந்த ஞாயிறு அன்று செம போதையில் வீட்டுக்கு வந்திருக்கிறார் லோகநாதன். அங்கே கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த மகளை கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். அந்த நேரத்தில் எதேச்சையாக தங்கையை பார்க்க வீட்டுக்குள் நுழைந்தார் சதீஷ்குமார். அப்போதுதான் இந்த காட்சியை கண்டு அதிர்ச்சி அடைந்து தந்தையை அடித்து வெளுத்து வாங்கியிருக்கிறார். அங்கிருந்து விரட்டியும் விட்டார். உடனே தங்கையை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்த்தார். பின்னர் அயனாவரம் தலைமை செயலக காலனியில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் போலீசில் லோகநாதன் புகார் கொடுத்தார். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிடம் விசாரணை நடத்தப்பட்டது. பெற்ற தகப்பன் லோகநாதன் தன்னுடைய கூட்டாளிகளான ஐயாவு, மணி போன்றவர்களையும் வீட்டுக்கு வரவழைத்து அந்த பெண்ணை மது போதையில் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கியது தெரிய வந்தது. இதனையடுத்து மூன்று பேரையுமே போலீசார் தேடி வந்த நிலைமையில் மறுநாள் மூன்று பேருமே ஓட்டேரி சுடுகாட்டில் பதுங்கியிருந்தது தெரிய வந்தது. அங்கு சென்ற போலீசார் அவர்களை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.